திருப்பதி தேவஸ்தான லட்டு விவகாரத்தில் எந்த தவறும் நடக்கவில்லை என்றும் ஜெகன்மோகன் ரெட்டியை அரசியல் ரீதியாக பழிவாங்கவே சந்திரபாபு நாயுடு இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ளதாகவும் ஆந்திரா முன்னாள் அமைச்சரும் நடிகையுமான ரோஜா குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது இதனை தெரிவித்தார். லட்டு விஷயத்தில் தவறு நடக்கவில்லை என தேவஸ்தான அதிகாரியே ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் சந்திரபாபு நாயுடு மிக கீழ்த்தரமான அரசியல் செய்வதாகவும் ரோஜா குற்றம் சாட்டினார்.
வெஜிடபிள் ஃபேட் மிக்ஸ் ஆனதுனால 8 கண்டெய்னர்ல 4 நல்லா இருக்கு உள்ள அனுப்பணும், 4 கண்டெய்னர்ல வனஸ்பதி கீ வெஜிடபிள் ஆயில் மிக்ஸ் ஆனதுனால ரிஜெக்ட் பண்ணிட்டோம், யூஸ் பண்ணலன்னு கிளியரா ஒரு இஓ சொல்லிருக்காங்க. ஸோ கிளியர் கட்டா வந்தது. நீங்க சிஎம்மா இருக்கும் போது சந்திரபாபு நாயுடு கண்டெய்னர் வந்தது, சாம்பிள் எடுத்தது, ரிப்போர்ட் வந்தது, எல்லாமே உங்க கவர்மெண்ட்ல. தப்பு நடக்கல, அது யூஸ் பண்ணல, அது வெஜிடபிள் ஆயில்னு இஓ சொல்லிருக்காங்க. ஆனா நீங்க ஜெகன்மோகன் ரெட்டி பொலிட்டிக்கலா ஜீரோ ஆக்கணும்னு ஒரு ராங் இன்டென்ஷனோட நீங்க பேசுனது இந்த ரிப்போர்ட்ல டேட்டோட வெளியே வந்துருச்சு.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.